மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தெருமுனை பிரச்சார கூட்டம். தொகுதி பொறுப்பாளர் அகமது இக்பால், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்காயர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகின்றார். இவருக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி மேட்டுப்பட்டு பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தொகுதி பொறுப்பாளர் அகமது இக்பால் தலைமையில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஆதரித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக மற்றும் அதிமுகவையும் தோற்கடிக்க பாஜக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்காமல் ஒருங்கிணைத்து கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் பிஜேபி அரசின் மக்கள் விரோத போக்குகளை மக்களிடம் எடுத்து கனிமொழி கருணாநிதி வெற்றிக்கு வீடு வீடாக சென்று கூட்டணி கட்சியினர் பாடுபட வேண்டும் என ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்கார், சிபிஐ மாநகர செயலாளர் மாடசாமி, திராவிடர் கழகம் பரப்புரை செயலாளர் பால் பிரபாகரன், புரட்சிகர இளைஞர் முன்னணி சுஜித், தாயக மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் சமம், குடிமக்கள் இயக்க மாவட்ட பொருளாளர் ஜான் பி ராயர், திராவிடர் கழகம் காப்பாளர் காசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மத்திய பிஜேபி அரசின் மக்கள் விரோத போக்குகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் திரேஸ்புரம் மீராஷா, மனிதநேய மக்கள் கட்சி திரேஸ்புரம் கிளை தலைவர் மைதீன் பிச்சை, ஜாகிர் ஹுசேன், கிளை தலைவர் அப்பாஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கூட்டு பாலியல் வன்முறை செய்கிறது. ஆனால் மோடி என்ற அந்த கேடு கெட்ட கேடு பெண்களை பாதுகாக்க வேண்டுமாம். டெல்லியில 1.5 மாதங்களுக்கு மேலாக குத்துச்சண்டை வீராங்கனைகள் ஒரு பிஜேபியுடைய எம்பி பாலியல் தொந்தரவு செய்கிறான், அவனை நீங்கள் கைது செய்ய வேண்டும், பதவியை விட்டு தூக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுடைய பதக்கங்களை
போதும். உலகத்திலே இத மாதிரி ஊழல் எங்கேயும் நடக்கல. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியுடைய தலையீட்டினால இதெல்லாம் வெளியே வந்துச்சு, இன்றைக்கு வரைக்கும் வந்துச்சு. அதுலயும் இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் கம்ப்யூட்டர்ல ஒரு லேசா தட்டினாலே எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இதுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டு அந்த லிஸ்ட் யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரத்துக்காக பணத்தை கொடுத்திருக்காங்க, எந்தெந்த கம்பெனி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா ஸ்டேட் பேங்க் சொல்லு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்றாங்க எனக்கு ஜூன் 5ஆம் தேதி நாங்க கொடுக்குறோம். எப்போ? ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு கொடுப்பாங்களாம். ஏன்னா அது வரைக்கும் எல்லாத்தையுமே டீட்டெயிலா எடுக்க வேண்டியது இருக்கான். அதுக்கு பிறகு கூட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கொண்டு வந்துருவோம்னு சொன்ன பிறகு பாருங்க, அழகான முறையில் நம்ம பிள்ளைகள்லாம் எல்லாம் சின்ன பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே சூரியனுக்காக வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இங்கு தேர்தல் பத்திர ஊழல் அது எவ்வளவு சாதாரணமானது கிடையாது. எப்படின்னா, இந்த கம்பெனியை ஆரம்பிக்கல, நாளைக்கு தான் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்றான். இன்னைக்கு அந்த கம்பெனி பேர்ல 10 கட்சிகளுக்கு நிதி கொடுக்குறான். எங்கேயாவது நடக்குமா? ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அவன் லாபம் சம்பாதிச்சு அதுக்கு பிறகு எனக்கு இவ்வளவு இருக்கு, நான் பிரியப்பட்ட கட்சிக்கு கொடுக்குறேன்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் பத்திரத்துல பணத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் எல்லாம் ரெடி ஆயிட்டு, இந்த பணத்தை நீ போட்டாதான் உனக்கு கான்ட்ராக்ட் அப்படிங்கிற அந்த கண்டிஷன்ல தான் இந்த தேர்தல் பத்திர ஊழல் மிகப்பெரிய ஊழல். அமெரிக்கால வாட்டர் கேட் ஊழல் கூட தள்ளிட்டு, இது பின்னுக்கு தள்ளிட்டு தேர்தல் பத்திர ஊழல் இதெல்லாம் உடனே சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவிச்சு அடுத்த செகண்டே பதவி விட்டு விலகிட்டு ஓடி இருக்கணும், மானம் உள்ள ஒரு அரசியல்வாதியா இருந்தா. ஆனா எதுவுமே தான் கிடையாது. மணிப்பூர்ல நடந்த கலவரம், ஏன்னா அதெல்லாம் அவருக்கு ஒரு அசால்ட். ஏன்னா ஏற்கனவே குஜராத்தில் நடத்தி காமிச்ச ஆள் அவரு, அவர் தான் பிரதமரா இருக்காரு. அதனால மணிப்பூர் கலவரம் அவருக்கு ஒன்றும் பெருசா தெரியல. இன்னும் எங்க கலவரம் நடந்தாலும் அது பெருசு கிடையாது. அன்னைக்கு அந்த ஆளை வாஜ்பாய் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிரதமரா இருக்காரு. அந்த ஆள் ஒரு நியாயமான மனுஷன். அவன் பிஜேபியா இருந்தா கூட நியாயமான முறையில் ஓரளவுக்கு நியாயஸ்தான். அவர் இருந்த கட்சி தான் மோசமே தவிர அந்த ஆள் ஒரு நியாயமான ஆளு. அந்த ஆளை கூப்பிட்டு அத்வானி உள்துறை அமைச்சர் அத்வானியை கூப்பிட்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட மோசமான ஒரு பிரதமர் முதலமைச்சர் குஜராத்தில் இருக்கக்கூடாதுப்பா, முதல்ல அவனை கட்சியை முதல்ல அவனை இறங்க சொல்லு, ராஜினாமா பண்ண சொல்லுன்னு அன்னைக்கு சப்போர்ட் பண்ண ஆளுதான் அத்வானி. அவருடைய பலனை தான் அனுபவிச்சாரு அவரு. அவர் எவ்வளவு தூரத்துக்கு கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்த அந்த மோடி. இதெல்லாம் அதாவது முன் சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு செய்யற வேணா நாளைக்கு நமக்கே வந்து சேரணும். அதுதான் அத்வானிக்கு வந்து சேர்ந்து இன்னைக்கு அந்த முக்கில் உட்கார வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் தான் நம்ம இன்னைக்கு அடுத்த எலெக்ஷன்ல நான் தான் வருவேன், வந்த உடனே நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்ச 10 வருஷம் செய்யாத இனி வந்து செஞ்சிருவாராம். அடுத்தாவது பாத்தீங்கன்னா அதானி. இந்த ஆளு கவர்மெண்ட், அதாவது 2014 பிரதமரா வரும்போது அதானியுடைய சொத்து மதிப்பு 3000 சொச்சம் கோடி. வெறும் 3000 சொச்சம் கோடி தான் அவருடைய சொத்தின் மதிப்பு. இன்றைக்கு உலக பணக்காரர்கள் லிஸ்ட்ல ரெண்டாவது இடம், ஃபர்ஸ்ட் இடத்துக்குன்னு போட்டி நடக்குது. அவரை பத்தி எல்லா இதுவும் கொடுத்துட்டாங்க. இப்ப 10 ஒரு டெண்டர் போடுறாங்கன்னா 4 பேர் டெண்டர் போட்டா இவன் தான் ஹையஸ்டா இருப்பான், மற்ற 3 பேரும் வாபஸ் வாங்கிடுவாங்க. உடனே இவர் ஒருத்தருக்கு தானே டெண்டர் அலாட் பண்றது.
இப்ப நிலக்கரி இறக்குறாங்க பாத்தீங்கன்னா, அது ஒரு டன்னு வந்து $100 $50க்கு இறக்க வேண்டிய நிலக்கரியை $100 இருந்தாலும் போடுவான். இவனுக்கு தான் ஆர்டர். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஊழலை சுட்டி காட்டினவர் தான் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால். அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, சட்டசபையில வச்சு அழகா இந்த இதை பூரா லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு, அதானிங்கிறது ஒரு பிம்பம் தான், இதனுடைய ஓனர் மோடி அப்படின்ட்டார். மோடி தான் இதுக்கு ஓனரு, அதானி வந்து ஒரு கைப்பாவை, சாதாரண ஆள், அதனாலதான் இவர் எந்த விதத்திலையும் கட்டிக்கலன்னு. இது இன்னும் அவன் வெளியே இருந்தா ஏகப்பட்ட வெளியே கொண்டு வந்துருவாங்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு தூக்கி உள்ள வச்சிருக்காப்புல. எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை தூக்கி யாராவது உள்ள வச்சிருக்காங்களா? இது வரைக்கும் இந்திய சரித்திரத்தில் இது நடந்திருக்கா? இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.